ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் ஆண் நண்பரிடம் கொடுத்த நகைகளை மறைக்க தனியாக இருந்த உறவினரை கொன்று எரித்த சம்பவத்தில் பதினேழு வயது சிறுவன், தாய் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். புங்கம்பாடி பாரவலசு பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி கடந்த இருபதாம் தேதி விவசாய தோட்டத்தில் உடல் கருகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். சந்தேகத்தின் பேரில் பழனிசாமி மனைவியின் சகோதரரான தங்கமணி மனைவி மாசிலாமணியிடம் விசாரணை நடத்திய போது திடுக்கிடும் தகவல் வெளியானது. தங்கமணியுடன் நூல் மில்லில் வேலை பார்த்து வந்த தர்மபுரியைச் சேர்ந்த தமிழனுக்கும் மாசிலாமணிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மாசிலாமணி தனது மகளுக்காக வைத்திருந்த பத்து பவுன் நகையை தமிழன் வாங்கியிருந்த கடனை அடைக்க கொடுத்துள்ளார். உறவினர் யாராவது இறந்தால்தான் தனது மகளின் பூப்புனித நீராட்டு விழாவை தள்ளி போட முடியும் என திட்டம் தீட்டி தங்கமணியின் சகோதரியின் கணவரான பழனிசாமியை கொலை செய்ய மாசிலாமணி, தமிழன் ஆகியோர் திட்டமிட்டு கொலையை அரங்கேற்றியதாக போலீசார் தெரிவித்தனர். கொலைக்கு உடந்தையாக மாசிலாமணியின் பதினேழு வயது மகனும் இறந்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.